தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Sainath Builders ready to occupy new flat for sale in Selaiyur and Rajakilpakkam.
இந்தியன் பிரீமியர் லீக் முன்னாள் தலைவரான லலித் மோடி மீது நிதி முறைகேடு, ஐபிஎல் ஏல மோசடி உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் உள்ளன. 10க்கும் மேற்பட்ட கோர்ட் வழக்குகளை சந்திக்கும் அவர் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ள முடியாமல் 2010ல் இங்கிலாந்து சென்று லண்டனில் வாழ்கிறார். இதேபோல் 9,000 கோடி கடன் மோசடி வழக்கில் சிக்கியுள்ள கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ் மற்றும் மது ஆலை உரிமையாளரான விஜய் மல்லையாவும் 2016 முதல் லண்டனில் வசிக்கிறார். பொருளாதார குற்றங்கள் நிகழ்த்திய இவர்களை தேடப்படும் குற்றவாளியாக அறிவித்து மத்திய அரசு சட்ட நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்நிலையில் லலித் மோடி தனது லண்டன் வீட்டில் நண்பர்களுக்கு கோடை விருந்து வைத்திருப்பது கடும் பேசுபொருளாகியுள்ளது. ஜூன் 29ல் நடந்த இந்த விருந்தில் விஜய் மல்லையா, ராயல் சேலஞ்சர்ஸ் ஐபிஎல் அணியின் முன்னாள் வீரர் கிறிஸ் கெயில், லலித் மோடி குடும்பத்தினர், நண்பர்கள் என 300க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றுள்ளனர். பார்ட்டி நடந்த வீடியோவை லலித் மோடியே வெளியிட்டு சர்ச்சையை கிளப்பியுள்ளார். அவர் வெளியிட்ட வீடியோவில் லலித் மோடியும் விஜய் மல்லையாவும் சேர்ந்து பாட்டு பாடுகின்றனர். நண்பர்களுடன் சேர்ந்து லலித் மோடி பாடுவது, கிறிஸ் கெயிலிடம் கிரிக்கெட் மட்டை கொடுத்து கையெழுத்து வாங்கும் காட்சிகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த வீடியோவை பார்த்த இந்தியர்கள் பலரும் லலித் மோடி, விஜய் மல்லையாவை கடுமையாக விமர்சிக்கின்றனர். இந்தியர்களின் பணத்தை கொள்ளையடித்தவர்கள் ஆடம்பர வாழ்க்கை வாழ்கின்றனர் என்பது போன்ற விமர்சனங்களை கூறி வருகின்றனர்.